அதாவது உணர்ச்சிங்கிறது வந்து எக்ஸ்பிரஷன், உணர்வுங்கிறது எக்ஸ்பிரஷனுக்கு காரணமானது. சிலவங்க வந்து உணர்வையும் உணர்ச்சியும் ஒண்ணு நீட்டும் சிலவங்க சொல்லிடுறாங்க. அந்த ஆனா அது வந்து நம்ம ஒரு ரெண்டையும் வேறுபடுத்தி காட்டும் பொழுது அது, ஏன்னா உணர்ச்சிங்கிறது வந்து நம்ம வெளிப்படையா தெரியறதெல்லாம் உணர்ச்சி, வெளிப்படையா தெரியாத நிலையில இருக்கிறது வந்து உணர்வு. இப்ப உதாரணமா நமக்கு வந்து உடல் இருக்கு, நம்ம பாடி வந்து உணர்ச்சியோட இருக்கா உணர்ச்சியோட இல்லையான்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டான்னு சொன்னா பாடி வந்து உணர்ச்சியோட இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்லிடுவாங்க. உணர்வு இல்லை ஜடமா இருக்குன்னு யாரும் சொல்றது இல்லை. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நீங்க உடல் உணர்ச்சியோட இருக்குன்னு சொல்லி சொன்னா இந்த உடலை உங்களுக்கு ஃபுல்லா உணர முடியுமா நீ சொல்லி ஒரு கேள்வி கேட்கறேன்னு வச்சுக்கோங்க. இப்ப நமக்கு வந்து ஒரு ஃபீவர் இருக்கு, அந்த ஃபீவர் இருந்துன்னு சொன்னா உச்சில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரே ஃபீவரிஷா இருக்கு. நம்ம டோட்டல் பாடியே நமக்கு தருது. நம்ம ஃபீவர் வந்து போயிருது. ஃபீவர் போயிட்டுன்னு சொன்னா நம்ம பாடி இருக்கிறதே தெரியாது. நீங்க உடல்ல நம்ம உடம்புல எத்தனையோ உட உறுப்புகள் இருக்கு. நீங்க உடம்புல உள்ள எத்தனை எந்த உறுப்புகள் எல்லா உறுப்புகளும் உணர்ச்சியோட தான் இருக்கு. ஆனா எந்த உடல் உணர் உறுப்புகளையும் நம்மளால உணர முடியாது. அது இருக்கிறது தான் இருக்குது, ஆனா எதையுமே உணர முடியாது. அப்ப உணர்வுனுடைய அம்சம் வந்து அது இருக்கிறது தெரியாம இருக்கிறது தான் உண்மையான உணர்வு. நம்ம உணர்ச்சிகள்ங்கிறது எக்ஸ்பிரஷன் ஆறது மட்டும்தான் நமக்கு தெரியும். இப்ப நமக்கு வந்து நம்ம கையை வந்து அசைச்சோம்னா கை இருக்கிறது தெரியும், அல்லது கையை டச் பண்ணோம்னா கை இருக்கிறது தெரியும். இப்ப நம்ம இந்த விரல் இருக்குங்கிறது கூட நீங்க விரலை நீங்க ஃபீல் பண்ணவே முடியாது. நீங்க விரலை ஃபீல் பண்ணணும்னு சொன்னா அந்த விரலை நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணி வைப்ரேட் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த வைப்ரேஷன் மட்டும் தான் ஃபீல் பண்ண முடியும். மற்றபடி வந்து அதுக்காக அந்த உணர்ச்சி இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அது உணர்ச்சியோட தான் இருக்கு, அது இருக்கிறது தெரியாம இருந்துட்டே இருக்கு. அப்போ இருக்கிறது தெரியாம இருக்கக்கூடிய அந்த பேஸ் தான் வந்து கான்சியஸ்னஸ். அந்த பேஸ் தான் வந்து உணர்வு நிலை. அது வந்து இருக்கிறது தெரியாம இருந்துட்டு இருக்கு. இப்ப எக்ஸ்பிரஷன்ங்கிறதெல்லாம் வந்து வெளிப்பாடுகள். வெளிப்பாடுகள் வந்து வந்து மறைஞ்சு போயிடும். எந்த வெளிப்பாடுகளுமே வந்து நான் இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறது இல்லை. அதெல்லாம் வெளிப்பாடுகள்லாம் வெளிப்பட்டு மறைஞ்சு போக முடியாது. உணர்வுங்கிறது வந்து ஆதாரமானது. அந்த ஆதாரமானது வந்து இருக்கிறது தெரியாம இருந்துகிட்டு இருக்கு. இப்ப நான் இருக்கிறது தெரியாம இருக்கிறத வந்து நம்ம டீல் பண்ணவே முடியாது. அது நாம எதை டீல் பண்றோம்னு சொன்னா எக்ஸ்பிரஷன் மட்டும்தான் டீல் பண்ண முடியும். அந்த எக்ஸ்பிரஷன் வந்து வந்து மறைஞ்சு போயிடும். இந்த உணர்ச்சிகள்ங்கிறது நமக்கு தெரியறது எல்லாமே உணர்ச்சி மட்டும்தான். அந்த உணர்ச்சிகளை வச்சு நம்ம கான்சியஸ்னஸ் வந்து உணர்வை வந்து இன்ஃபர் பண்ணிக்கிட்டோம். அதை வந்து இப்படி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்.